அனைவருக்கும் வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசு கட்சிகளும் ஏதோ ஒரு வடிவத்தில் தேர்தல் பரப்புரையை துவங்கியிருக்காங்க. ஆளுங்கட்சியின் மீது எதிர்கட்சிகளும், எதிர்கட்சியின் மீது ஆளுங்கட்சிகளும் மாறி மாறி வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் பரபரப்பை ஏற்படுத்தினாலும் அதில் பல உண்மைகள் வெளிவருகிறது. அப்படி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் புரட்சி தமிழரின் புரட்சி பயணம் என்று மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கடந்த 7ஆம் தேதி துவங்கி ஒரு பரப்புரையை பண்றாரு. அந்த பரப்புரையில் அவர் கேட்கிற கேள்விகள் தமிழ்நாடு அரசை நோக்கி பல விதங்களில் விவாத பொருளாக மாறுகிறது. அதில் மிக குறிப்பாக தமிழ்நாடு அரசினுடைய நிதி நெருக்கடி குறித்து நேற்று கடலூர்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்காங்க. அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, 9,23,000 கோடி தமிழ்நாடு அரசுக்கு கடன் இருக்கிறது. இந்த கடனுக்கான காரணங்கள் என்று சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஒரு சில காரணங்கள் சொல்லியிருக்காரு. அந்த காரணங்கள் உண்மையிலேயே அது மட்டும்தான் காரணங்களா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருப்பவருடைய பின்னணி என்ன? உண்மையிலே தமிழ்நாடு அரசுக்கு கடன் சுமை இருக்கிறதா, இல்லை கடன் இல்லாத போது நடிக்கிறதா அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
தமிழ்நாடு அரசினுடைய கடனாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறிப்பிட்டிருப்பது 9,30,000 கோடி. தமிழ்நாடு அரசுக்கு வருவாய் 3,30,000 கோடி, ஆனால் கடன் 9,30,000 கோடி. அப்படின்னா கிட்டத்தட்ட 3 மடங்கு அதிகமாக தமிழ்நாடு அரசு கடனை வைத்துக்கிறது. இந்த கடனுக்கான காரணம் என்ன? நீங்க ஒட்டு மொத்தமாக 50 வருஷத்துல 5 லட்சம் கோடி கடன், 5 வருஷத்துல 9 லட்சம் கோடி கடன். மொத்தமாக தமிழ்நாட்டில் காமராஜர் காலத்துக்கு பிறகாக வந்த ஆட்சிகள் கடன் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. கடன் வாங்க ஆரம்பிச்சு 2021 திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இறங்கும் போது 5.25 லட்சம் கோடி கடன் சொல்லி மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் இன்றைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து கடன் வாங்கி குமிச்சிட்டாங்க, தமிழ்நாடு அரசு வந்து நிதி நெருக்கடி ஆயிடுச்சு அப்படின்னு 2019 குற்றச்சாட்டு முன் வச்சார். அதிமுக ஆட்சியில் கடன் வாங்கப்பட்டது என்று குற்றம் சாட்டிய திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த 4 வருஷத்துல வாங்கின கடன் மட்டும் கிட்டத்தட்ட 4 லட்சம் கோடி. 4 லட்சம் கோடி கடனை வாங்கி மகளிர் உரிமை தொகை கொடுக்க வேண்டிய தேவை என்ன அப்படிங்கிறதான் எடப்பாடி பழனிசாமி அவருடைய கேள்வியா இருக்கிறது. இப்போ அரசுக்கு வருவாய் அதிகமா இருக்கு, வருமானம் அதிகமா இருக்கு, மக்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும். ஏன்னா இன்னைக்கு வந்து பெண்கள் வந்து வேலை இல்லாமல் இருக்கிறாங்க, படித்த பெண்கள் வீட்டில் இருக்காங்க, அவங்களும் அவங்களுக்கு ஒரு உரிமை தொகை தேவைப்படுது. அதனால வந்து இப்போ நீங்கள் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில், அமெரிக்கா போன்ற நாடுகளை, பல்வேறு நாடுகள் இந்த மாதிரியான ஐரோப்பிய நாடுகளில் கூட கொடுக்குறாங்க. அதாவது வீட்டை பார்த்துக்கொள்ற கேர்டேக்கராக இருக்கக்கூடிய ஆண்களுக்கு பெண்களுக்கு ஒரு உதவித்தொகை போல கொடுக்குற வழக்கம் இருக்கிறது. பல்வேறு நாடுகள் எக்ஸஸாக இருந்தா கடன் வாங்கி எந்த நாடும் எந்த அரசும் கொடுக்கல. ஆனால் இந்த அரசு கடன் வாங்கி ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட 12,000 கோடி ரூபாயை இந்த மகளிர் உரிமை தொகை மூலமாகவும், இலவச பேருந்துங்கிற பேர்ல ஒரு 3,000 கோடி கூட கிட்டத்தட்ட இந்த ரெண்டுக்கும் சேர்த்து 16,000 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த 3 ஆண்டுகளை கணக்கிடும்போது கிட்டத்தட்ட இதுலேயே 50,000 கோடி ரூபாய் அரசு வெட்டியாக கடன் வாங்கியிருக்கிறது. இது ஒன்று. அப்படின்னா இந்த இலவசங்களை நம்பித்தான் பொதுவாக இந்த திமுக போன்ற கட்சிகள் வந்து மக்கள்கிட்ட ஓட்டை பறிக்கிறாங்க. ஏன்னா இலவசம் வந்து பெரிய தாக்கம் தேர்தல் அரசை ஈடுபடுத்த முடியும். ஆனால் அதுக்காக ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டையும் நிதி நெருக்கடிக்கு உள்ளாக்கிட்டு இப்படி ஒரு ஓட்டை பறிக்கிற வேலையை செய்யணுமா அப்படிங்கிறதான் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியுடைய கேள்வி. அதெல்லாம் தாண்டி இன்னொன்று முக்கியமான குற்றச்சாட்டு மூங்கி நோக்கிறாரு. அது என்னன்னா, தமிழ்நாட்டினுடைய மின்சாரத்துறையில மிகப்பெரிய அளவில் நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது. 2022 அறிக்கையின்படி 1,50,000 கோடி மின்சாரத்துறையில மட்டும் கடன் இருக்கிறது அப்படின்றாங்க. மின்சாரத்துறையில ஆட்சிக்கு வந்த 2022, 23, 24 3 ஆண்டுகளுமே மின் கட்டணத்தை ஏற்றினாங்க. கிட்டத்தட்ட ஒரு யூனிட்டு 7 ரூபா 50 காசு வரைக்கும் உயர்த்தப்பட்டது. கடந்த மாதம் கூட மீண்டும் மின் கட்டண உயர்வு ஏற்ற போறதா சொன்னாங்க. அதெல்லாம் தாண்டி தமிழ்நாடு மின்சார வாரியம் ஒவ்வொரு ஆண்டும் மின் விநியோகம் வந்து அதிகமாக நடக்கிறது. கிட்டத்தட்ட 500 கோடி யூனிட் வந்து மின் விநியோகம் அதிகமாக நடந்திருக்கிறது தமிழ்நாடு சொல்லுது. அப்ப மின் விநியோகம் அதிகமாக நடக்குது, மின் கட்டண உயர்வு நடந்திருக்கிறது. அப்படின்னா எப்படி வந்து கடன் ஏற்படுது? 26,000 கோடி வந்து நஷ்டம்ன்றாங்க. மின்சாரத்துறை 26,000 கோடி நஷ்டத்தில் இயங்குது, 1.5 லட்சம் கோடி அதுக்கு வந்து கடன் இருக்கிறது அப்படின்றாங்க. நஷ்டத்தில் இயங்குது, கடனும் இருக்குது, ஆனால் மின்சாரம் எல்லாரும் பயன்படுத்துகிறாங்க, மின் கட்டண உயர்வு நடந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 3 மடங்கு 4 மடங்கு மின் கட்டணம். சாதாரணமாக நம்ம அலுவலகத்துக்கு 5,000 ரூபா வந்து கொண்டிருந்த மின் கட்டணம் இப்பொழுது அப்படியே வந்து 3 மடங்கு அதிகமாக மின் கட்டணம் வருது. சில வீடுகளில் கேட்கும்போது ஒரு 10,000 ரூபா கட்டிட்டு இருந்தோம், இப்போ 40,000 கட்டுறோன்றாங்க. சில அலுவலகங்களில் 40,000 கட்டிருந்தோம் 2 லட்சம் கட்டுறோன்றாங்க. அப்போ 4 மடங்கு 5 மடங்கு மின் கட்டண உயர்வு நிகழ்ந்துருக்கு தமிழ்நாடு முழுக்க. அப்படி இருந்தும் எப்படி நஷ்டத்தில் ஓடுது அப்படின்னா, தனியார் முதலாளிகளிலிருந்து வாங்கக்கூடிய மின்சாரத்தை வாங்கும்போது அதுக்கு அதிக பணத்தை கொடுக்குறாங்க, அதிக கட்டணத்தை கொடுக்குறாங்க. இதில் தான் தமிழ்நாடுடைய மின்சாரத்துறை வந்து நஷ்டத்தில் இயங்குன்னு சொல்லி அமைச்சர் பெருமக்கள் சொல்றாங்க. அப்போ தமிழ்நாடு அரசு தனியார்கள்ட்ட மின்சாரம் வாங்கும் பொழுது அதிக கட்டணம் கொடுக்குது, அது அந்த கட்டணத்தை மக்கள்கிட்ட வசூலிக்க முடியல, அதுக்கு இதுக்கும் பெரிய டெபிசிட் ஏற்படுது, அதனால தான் கடன்றாங்க. எந்த தனியார் அப்படின்னு பார்த்தா ஒட்டுமொத்தமாக அன்னைக்கு தமிழ்நாட்டில் அதானி ஒரு பக்கம் வந்து மின் உற்பத்தியில் இறங்குனார் அப்படின்னா, இன்னொரு பக்கம் அதானிக்கு இணையாக தமிழ்நாட்டினுடைய அதானி, தமிழ்நாட்டினுடைய எலான் மஸ்கு, இருக்கார் இல்லையா, நம்ம மாப்பிள்ளை சாரு, அவர் ஒரு பக்கம் இந்த மின் உற்பத்தியில் எனக்கு இவங்க கால் வைக்காத இடமே இல்லைங்க. மின்சாரத்திலிருந்து மின்சாரம் வரைக்கும் ஏறிட்டாங்க, மின்லேருந்து விண் வரைக்கும் போயிட்டாங்க. அங்கே ஸ்பேஸ் சென்டர் உருவாக்கிட்டாங்க வானத்தில், வானம்னு சொல்லி. இப்போ ஏதாவது ஒரு படம் பார்க்கணுன்னா கூட இவங்க ஒரு தகவல் கொடுத்தா பார்க்க முடியும், இவங்க இது கொடுத்தா தான் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு வந்து ஒட்டுமொத்தமாக வானத்திலேருந்து கீழே வரைக்கும் எல்லாத்தையும் மொத்தமாக ஆக்கிரமிச்சு சபரீசன் டீம் இறங்கிருச்சு. அப்படி சபரீசன் தமிழ்நாட்டில் வெளியே தெரியாமல் காற்றாலை மின்சாரம், சூரிய ஒளி மின்சாரம் என்று மொத்தமாக சபரீசனுடைய கட்டுப்பாட்டுகளை பல கிளை நிறுவனங்களை உருவாக்கியிருக்காங்க. இந்த நிறுவனத்திடமிருந்து தமிழ்நாடு அரசு மின்சாரத்தை வாங்குது. மாப்பிள்ளை பொழைக்கணுங்கிறதுக்காக தனியாற்றிருந்து மின்சாரம் வாங்குறாங்க. அரசே காற்றாலை உருவாக்கியிருந்தா, அரசே சூரிய ஒளி மின்சாரங்களை உருவாக்கியிருந்தா அரசுக்கு லாபம். தனியார்ட்ட கொடுத்தா மாப்பிள்ளைக்கு லாபம், அரசுக்கு நஷ்டம். அரசு நஷ்டமாகட்டும் குஷ்டமாகட்டும் எங்களுக்கு என்ன? 9 லட்சம் கோடி கடன் வாங்குவோம், இல்லை 10 லட்சம் கோடி கடன் வாங்குவோம். நாங்கள் 2s போவோம், 5s போவோம், 3s போவோம் வரல கவுண்ட் பண்ணி அது செந்தில் அது மாதிரி எப்படியோ போயிட்டு போகுது. எங்களுக்கு மாப்பிள்ளை இருக்கணும், மாப்பிள்ளை இருந்தால் குடும்பம்லாம் இருக்கும், குடும்பம்லாம் இருந்தால் எல்லாரும் நல்லா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மாப்பிள்ளை வளர்ப்பதற்காக இந்த வேலைக்கு தமிழ்நாடு அரசு கடன் வாங்கியதுக்கு மிக முக்கியமான காரணம் மின்சாரத்துறை. அந்த மின்சாரத்துறை கடனில் முழுக்க சபரீசனுடைய நிறுவனங்கள் மிக முக்கியமான காரணம். சமீபத்தில் கூட KN Nehru அவர்கள் வீட்டுக்கு வந்து ஈடு ரேடு வந்தாங்க. ஈடு ரேடு வரும்போது தான் தெரியுது KN Nehru சம்பந்தப்பட்ட ஆட்கள் வந்து உடுமலைப்பேட்டை பகுதிகளில் மிகப்பெரிய காற்றாலை இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பல 100 கோடி, 75 கோடி, 100 கோடியோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு அமைச்சர்களுடைய பினாமி பேரில் இங்கே காற்றாலைகள் இருக்கு. அந்த காற்றாலைகள் தமிழ்நாடு அரசு மின்சாரம் வாங்குது. இதுக்கு அதிக லாபத்தை கொடுத்து கமிஷனும் வந்துடுது, அவங்களும் வளர்ந்துக்கிறாங்க, கட்சி வேலையும் பார்த்துக்காங்க. மின்சாரத்தோட நஷ்டத்தில் போனால் எங்களுக்கு என்ன அப்படிங்கிறது போல திறந்து விடப்பட்டிருக்கிறது தமிழ்நாடு அரசு.
எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுறாரு, இந்தியாவிலேயே சூப்பர் முதலமைச்சர். எதுல? கடன் வாங்குவதில் சூப்பர் முதலமைச்சர். இன்றைக்கு திரு ஸ்டாலின் வருவதற்கு முன்பாக 73 ஆண்டு காலம் எல்லா அரசாங்கம் நடந்தது. 73 ஆண்டு காலத்துல 5,18,000 கோடி தமிழ்நாட்டுடைய கடன் 2021ஆம் ஆண்டு. இந்த 4 வருஷத்துல கடன் வாங்கினது 4,38,000 கோடி கடன் வாங்கியிருக்கார். இந்த ஆண்டு 25, 26ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வருவதற்குள்ள 1 லட்சம் கோடி கடன் வாங்குவதாக திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது. அப்படின்னா 5,38,000 கோடி 5 வருஷத்துல கடன் வாங்கி இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் முதல் மாநிலம். இதுக்காக கூட ஆட்சி கொடுத்தாங்க. ஏப்பா இப்படி கடன் மேல் கடன் வாங்கி மக்கள் மீது வரி சுமத்தி தான் இந்த கடனை திருப்பி அடைக்க முடியும். கடன் கொடுக்கணும் சாதாரண கடன் கொடுப்பது கிடையாது. உலக வங்கி பல்வேறு நாடுகள் இருந்த கடனை வாங்கி திட்டங்களை செயல்படுத்துறோம். அதற்கு வட்டி கட்ட வேணும். எப்படி பண்ண முடியும்? கடன் மேல் கடன் வாங்கி நாட்டு மக்களை கடனிலே தத்தளிக்க விட்ட அரசாங்கம் திமுக அரசாங்கம். இது தேவையா?
அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கடன் சுமைக்கு இன்னொரு காரணம் சொல்றாங்க, இன்வெஸ்டர்ஸ் மீட் என்று திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உலகம் முழுக்க போனார். அமெரிக்காவுக்கு, அரபு நாடுகளுக்கு, துபாய்க்கு, அப்புறம் சிங்கப்பூருக்கு, இப்படி பல்வேறு நாடுகளுக்கு போனாங்க. போய் கிட்டத்தட்ட 6,64,000 கோடி, 6,64,000 கோடி தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் நடைபெற போகுது அப்படின்னு சொல்லி அவர் கமிட்மெண்ட் கொடுத்தாரு. இதில் பல லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புன்னு சொன்னார். அந்த 6,64,000 கோடியில் எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் செய்யப்பட்டிருக்கு, அதில் எவ்வளவு தமிழ்நாடுக்கு லாபம் வந்திருக்கு, அதன் மூலமாக ஏதாவது நடக்குன்னா 72% நடைபெறவில்லை என்று திரு எடப்பாடி பழனிசாமி ஒரு குற்றச்சாட்டை முடிஞ்சிருக்காரு. அப்போ அவர் சொன்ன வாக்குறுதிகளை 560 வாக்குறுதிகளில் எதையும் செய்யலை. கிட்டத்தட்ட 10,000 பள்ளிக்கூடங்களை புதிதாக கட்டுவோம் நாங்க. ஆனால் பள்ளிக்கல்வித்துறை நஷ்டத்தில் இயங்குகிறது. 500 புதிய பள்ளிகளை தனியார் பள்ளிகள் கட்டி கொடுக்கும். 10,000 புதிய பள்ளிகளை கட்டுவோம்னு சொல்லி தேர்தல் அறிக்கையில் கொடுத்தாங்க திமுக. ஆனால் இப்போ மகேஷ் பொய்யாமொழி இருக்கார் இல்லையா, உதயநிதி ஸ்டாலினுடைய அகில உலக ரசிகர் மன்ற தலைவர், சரி அமைச்சர், அவர் சொல்றாரு 500 புதிய பள்ளிகளை தனியார் பள்ளிகள். எப்படி இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு திருநெல்வேலியில் ஒரு புஷ்பலதான ஒரு ஸ்கூல் இருக்கு வச்சுக்கோங்க, எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், ஒரு புஷ்பலதான ஸ்கூல் இருக்குது. அந்த புஷ்பலதா ஸ்கூலு பக்கத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூலை கட்டி கொடுக்குமா. ரோஸ்மேரி பக்கத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல் கொடுக்குமா. அவனுக்கு வேறு வேலை இல்லை பார்த்தீங்களா? ஒரு தனியார் பள்ளி அரசு பள்ளியை காலி பண்ண நினைப்பானா, அரசு பள்ளியை வளர்த்தோட நினைப்பானா? நம்ம ஸ்கூல் திட்டத்தில் முன்னாள் மாணவர்கள் பணம் கொடுத்து நம்ம ஸ்கூலை இது பண்ணுவோம், பள்ளிக்கூடங்களை சீரமைப்பு பண்ணுவோம். அது ஒரு பக்கம் வசூலை போட்டாங்க கிரௌட் ஃபண்டிங்கில், நம்மளை திரளந்திம்பாங்க, இவங்க ஒரு பக்கம் கிரௌட் ஃபண்டிங் போட்டாங்க. இன்னொரு பக்கம் 500 தனியார் பள்ளிகள் 500 அரசு பள்ளிகளை வந்து சீரமைக்க உதவி பண்ணும். தனியார் பள்ளிகிட்ட காசு கேட்கறது, மாணவர்கள்ட்ட காசு கேட்கறது. ஆனால் பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒவ்வொரு ஆண்டும் 45,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படுகிறது. ஆனால் பள்ளிக்கல்வித்துறையில் எந்த பள்ளிக்கூடமும் சீர் செய்ய முடியாமல் 10,000 பள்ளிகள் இன்றைக்கும் தமிழ்நாட்டில் சிதலம் அடைஞ்ச நிலையில் இருக்கிறது. மாணவர்கள் திடீர்னு பார்த்தா மண்டையில் ஓடு விழுது. மாணவன் படிச்சுட்டு இருக்கும்போது இங்கே புக்கில் வந்து பேந்து அங்கிருந்து கீழே விழுது, சுண்ணாம்பு விழுது, ஓடு விழுது. இங்கே அமைச்சரோட பிள்ளைகளோ எம்எல்ஏ பிள்ளைகளோ இல்லை முதலமைச்சருடைய பேரம்பேத்திகளோ அந்த பள்ளிக்கூடத்தில் படித்தா அங்கே காங்கிரட்டை போட்டு தரமாக நல்லா மண்டை தண்டிக்கு போட்டு வச்சிருப்பாங்க திராவிட மாடல் அரசு. ஆனால் படிக்கிறவன் சாதாரண ஏழை எளிய மக்கள் தானே, அன்றாடங்காட்சிகள் தானே, உழைக்கும் வர்க்கம் தானே. அவன் மண்டை உடஞ்சா என்ன, இல்லை கால்கை உடஞ்சா என்ன? கழிவறைகள் சரியா இல்லை, உணவருந்தும் கூடங்கள் சரியா இல்லை, உணவு தயாரிக்கும் கூடங்கள் சரியா இல்லை, பல பள்ளிக்கூடங்களில் வந்து பாதுகாப்புக்கான வேலிகள் இல்லை, எந்த அடிப்படை வசதியுமே இல்லாமல் பள்ளிக்கூடங்களை வைத்துவிட்டு 45,000 கோடி ரூபாயை வருஷம் வருஷம் ஒதுக்கி அதில் பலாயிரம் கோடிகளை ஏப்பம் விட்டிருக்கிறது திராவிட மாடல் அரசு.
அது கம்மினே.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
பள்ளிக்கூடத்தில் கழிவறையை சீர் செய்யணும், பள்ளிக்கூடத்தினுடைய இருக்கக்கூடிய சுற்றுச்சுவரை சீர் செய்யணும், பள்ளிக்கூட கட்டடங்களை சீர் செய்யணும், ஓட்டு பள்ளிக்கூடங்களை காங்கிரீட் பள்ளிக்கூடத்தை மாற்றணும், அது சரியானது. பள்ளிக்கூடத்தில் உணவை தரத்தை அதிகரிக்கணும், மாணவருடைய சீருடையின் தரத்தை அதிகரிக்கணும், மாணவர்கள் கொடுக்கக்கூடிய இடுபொருட்கள்.
தரத்தை அதிகரிக்கணும், மாணவருடைய நூல்களுடைய தரத்தை அதிகரிக்கணும், பள்ளி பாடத்திட்டத்தை மாற்றி அதில் நல்ல கல்வியை, வாழ்க்கை கல்வியை, இந்த மனித சமூகத்துக்கு தேவையான கல்வியை, சமூக நீதி கல்வியை, சாதி ஒழிப்புக்கான கல்வியை, ஒரு மனிதநேய கல்வியை கொண்டு வரணும். அதில் மாற்றத்தை நிகழ்த்தி மாணவர்களை நல்ல பக்குவமான மாணவர்களாக தயார்படுத்தி அறிவிச்சிருந்த மாணவர்களாக அப்துல் கலாம் போல உருவாக்கணும் அப்படின்னா அது பாராட்டலாம், வாழ்த்தலாம். பள்ளிக்கூடத்தில் கடைசி பெஞ்சை வந்து ஒழிக்கணும், கடைசி பெஞ்சுங்கிற கான்செப்டே ஒழிக்கணும் கேரளா போலன்னு சொல்லி எவன் சொன்னான்னு தெரியல, பா வடிவில் பள்ளிக்கூடத்தில் மாணவர்களுக்கு இருக்கை போடப்படுதான். எப்படி? இந்த பக்கம் போர்டு இருக்குமா, இப்போ பொதுவாக வந்து இந்த பக்கம் ஒரு 4 பெஞ்சு கிடக்கும், இந்த பக்கம் 4 பெஞ்சு இருக்கும், இதில் கடைசி பெஞ்சுன்னு வந்துடுது. அந்த கடைசி பெஞ்சில் தான் அவனுக்கு குற்ற உணர்ச்சி ஆயிடுதான். கடைசி பெஞ்சில் இருக்கும் மாணவர்கள் வந்து ஆசிரியருடைய பாடத்தை கவனிக்க முடியலையா, அதனால் வந்து அவன் வந்து கடைசி பெஞ்சுக்காரனாலே வந்து ஒரு தவறான நடவடிக்கை ஈடுபட்டுறான், ஒரு சமூக விரோதியாக மாறிடுறான் அப்படின்னு இவங்க நினச்சிக்கிட்டு கடைசி பெஞ்சு கான்செப்ட் ஒழிக்க கடைசி பெஞ்சே கிடையாது. அது எப்படி கடைசி பெஞ்சு இல்லாமல் இருக்க முடியும்? இப்போ பாரு, கழிவறையில் உட்கார்ந்த பொழுது கனப்பொழியில் தோன்றியது இந்த யோசனை எப்படி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி 100 வருடம் கழித்து வரக்கூடிய மடையர்களுக்கு நாம் என்ன செய்த வேண்டும் புரியவா போகிறது, கக்க போ அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ஒரு பெஞ்சான், இந்த பக்கம் ஒரு பெஞ்சான், இந்த பக்கம் ஒரு பெஞ்சான், கடைசி பெஞ்சு எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ இந்த கடை இந்த முன் இப்படி இருக்கு இல்லையா, இந்த மாணவன் போர்டை நேராக பார்த்துருவான், ஆசிரியர் நடுவில் நிற்பார், நடுவில் தானே பாடம் நடத்த முடியும். இந்த பக்கம் இருக்கிறவன் இவன் எப்படி இருக்கணும்? சொல்லுங்க சார், சார் எனக்கு ஒரு கேள்வி சார். இவன் அந்த பக்கம் இருக்கிறவன் இப்படி திரும்பி சார் இப்படியே காலையில் 9 மணிக்கு ஆரம்பிச்சு மாலை 4:30 மணி வரைக்கும் இப்படியே திரும்பி இருந்தாம்னா அவன் ஆர்த்தோ ஹாஸ்பிட்டல் தான் போகணும். ஒட்டுமொத்த மாணவனுடைய கழுத்தெலும்பையும் உடைக்கிறதுக்கான வேலையை தான் இந்த கருத்து கந்தசாமிகள் பண்ணியிருக்காங்க. இப்படி உட்கார்ந்து அவன் இப்படி எழுதுவானா? இதை பிட்டடிக்கிறாங்களா? இப்படி எழுதி இப்படி இப்படி பார்த்து பார்த்து பார்க்கறதுக்கு என்னத்துக்கு ஆகும்? அவனுக்கு இந்த பக்கம் கழுத்து வலி வந்துடும், அந்த பக்கம் இருக்கிறவனுக்கு இந்த பக்கம் கழுத்து வலி வந்துடும். இது அடிப்படை அறிவு கூட இல்லாமல் அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒட்டு மொத்தமாக நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா எல்இடி ஸ்க்ரீனை நடுவில் கொண்டு வந்து இந்த பக்கம் ஸ்க்ரீன் தெரியணும், அந்த பக்கம் ஸ்க்ரீன் தெரியுற மாதிரி வச்சு ரவுண்டாக ஸ்கூலை கட்டிடுங்க. ரவுண்டாக போட்டு விட்டு எல்லாரும் சென்டராக உட்காந்து இது பண்ணலாம். இல்லை எல்லாரையும் சென்டராக வச்சு ரவுண்டு கட்டி உட்காந்து அவர் அங்கே உட்காந்து பண்ணட்டும் டீச்சரு. என்னையா அது? கடைசி பெஞ்சில் இருந்தால் சமூக விரோதா மாறிடுவான், கடைசி பெஞ்சில் இருந்தால் கவனம் வந்து குறைஞ்சிரும், கடைசி பெஞ்சில் இருந்தால் ஆசிரியருடைய பாடத்தை கவனிக்க முடியாதுன்னு எவன் சொன்னது? இன்னைக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலகம் முழுமைக்கும் சாதனை புரிந்தவர்கள், இன்னைக்கு பெரிய பெரும் நிறுவனங்களை படிக்கிறவன், பெரிய பெரிய மருத்துவராக இருக்கவன் எல்லாரும் கடைசி பெஞ்சு ஸ்டூடெண்ட் தான். நானே ஒரு கடைசி பெஞ்சு தான். என் பள்ளிக்கூடத்தில் முதல் வகுப்புல உட்காந்து முதல் பெஞ்சில் உட்காந்து முதல் மதிப்பெண் எடுத்தவன் கடந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி, நான் குதைச்சு மதிப்பிடல, 4 வருஷத்துக்கு முன்னாடி பெரிய நல்ல ஸ்காலர், நல்லா படித்தான். திடீர்னு பார்த்தா திருச்சியில் கண்ணப்பா ஹோட்டல் வாசலில் சாப்பிட்டுட்டு வெளியே வரேன், ஒருத்தன் வந்து புக்கு வித்துக்கிட்டு இருக்கான். என்சைக்ளோபீடியா புக்குங்க, நீங்கள் வந்து ஒரு 1000 ரூபாய் கட்டினீங்கன்னா அந்த புக்கு, ஒரு புக்கை வந்து வித்துருக்கான். நிறைய பார்க்கலாம் புக்கு விற்கிறவங்க இல்லை, ஒரு டையை கட்டிக்கிட்டு ஒரு பழைய ஷூவை போட்டுக்கிட்டு வித்துக்கிட்டு இருக்கான். எனக்கு ஷாக், இந்த பையனை எங்கேயோ பார்த்துருக்கமே. அப்புறம் வாயை திறந்து பேசணும், திருநெல்வேலி ஸ்லாங் வந்துச்சு. திருநெல்வேலிக்காரன் தான் அமெரிக்கா போனாலும் விண்வெளிக்கா போனாலும் எப்படி இருக்கு நல்லா இருக்கியா அப்படின்றானே. உடனே நீங்கள் திருநெல்வேலி தானே அப்படின்னு. ஆமாம். நீங்கள் வந்து சென்சேவியஸா? ஆமாம் அப்படின்னேன். உடனே எந்த பேட்ச் அப்படின்னோடனே, ஆஹா அப்படி மனோ டாக்குன்னு மாப்பிள்ளை எனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அவனுக்கு தெரிஞ்சிச்சு எனக்கு. இப்போ நான் அதெல்லாம் வந்து இந்த பரபரப்பாகிறதுக்கு சாட்டையெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அப்போ சொன்ன உடனே அவன் வந்து இது பண்ணுறான். அப்போ எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. நல்லா படித்த பையன், அப்படி எவ்வளோ சம்பளம் வாங்க பார்த்தா 5000 ரூபா சம்பளத்துக்கு வேலை பார்க்குறான். ஒரு புக்கு விற்றா அவனுக்கு வந்து 50 ரூபாயோ 100 ரூபாயோ லாபம் கிடைக்குமா. ஒரு 10 புக்கு விற்றா ஒரு நாளைக்கு வந்து 1000 ரூபாய். இது வந்து சம்பளம் கிடையாது, கமிஷன் பேசிஸ் அப்படிங்கிறான். என்சைக்ளோபீடியா புத்தகத்தை வந்து விற்று கொண்டிருக்கான். தெரு தெருவாக போய் டிஸ்கவரி அந்த மாதிரி புத்தகங்களை விற்றுக்கிட்டு இருக்கான். அப்புறம் நினச்சேன், கடைசி பெஞ்சில் இருந்த ஒருத்தனாலையும் சாதிக்க முடியும், முதல் பெஞ்சில் இருந்த ஒருத்தன் சரியான பாதை தேர்ந்தெடுக்கனால வீழ்ந்து போக முடியும். அதனால முதல் பெஞ்சோ ரெண்டாம் பெஞ்சோ மூணாம் பெஞ்சோ தீர்மானிப்பதில் அந்த மாணவனுடைய இண்டிவிஜுவலும் அவனுடைய அடுத்தடுத்த எந்த பாடத்திட்டத்தை தேர்ந்தெடுத்து போகிறான், என்ன படிக்கிறான், எப்படி வாழ்க்கை முறை தேர்ந்தெடுக்காம பொறுத்தான் அவன் வெற்றியும் தோல்வி இருக்க ஒழிய, மாணவர்கள் கடைசி பெஞ்சில் இருந்ததுனாலே அவன் கவனிக்க மாட்டான், அவனுக்கு பாடம் ஏறாது, அவன் மக்கு சாம்பிராணியா மாறிடுவான் அப்படிங்கிறதெல்லாம் அப்படிலாம் காலம் கிடையாது. ஒரு வகுப்பறையில் எல்லாரும் ஃபர்ஸ்ட் பெஞ்சில் உட்கார முடியாது. 4 பெஞ்சு போட்டால் 4 பெஞ்சில் 5 பேர் கடைசி பெஞ்சு தான் உட்கார்ந்தாகணும். அப்படி கடைசி பெஞ்சில் உட்கார்ந்தாலே அவன் கவனப்பிழை ஏற்படும் ஒரு அரசு நினைக்குதுன்னா, 70 வருஷமா ஏன் பல ஆயிரம் வருஷமா பள்ளிக்கூடம் நடந்துக்குது, பல ஆயிரம் வருஷமாக பள்ளிக்கூடங்கள் நடந்து பல ஆயிரம் பேர் படிச்சிருக்கிறான். அப்படி படித்த கடைசி பெஞ்சுக்காரன் எல்லாரும் தோத்து போயிட்டானா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வைக்கிற இந்த குற்றச்சாட்டை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மட்டும் வைக்கல. அவர் 500 பள்ளிக்கூடங்களை தனியார் பள்ளி கட்டி கொடுக்குன்றாரு. நம்ம ஸ்கூல் திட்டத்தில் வந்து 10,000 பள்ளிக்கூடங்களுக்கு கட்டுறதுக்கு மாணவர்கள்ட்ட காசு கேட்கிறார். அப்போ அந்த அரசு பள்ளிக்கல்வித்துறை நஷ்டத்தில் இயங்குது அப்படிங்கிறது தெரிய வருது. அது மட்டும் இல்லை, மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய நிதித்துறை அமைச்சராக இருந்த தங்கம் தென்னரசு அவர்கள், அவர் 2024 25 பொங்கலுக்கு தமிழ்நாடு அரசு பொங்கல் பரிசு தொகுதி ஒவ்வொரு வருஷமும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தொடங்கி வச்சு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த ஆண்டு இல்லைன்னாங்க. ஒரு துண்டு கரும்பும் கொஞ்சம் பச்சரிசின்னு நினைக்கிறேன். அதில் பொங்கி திரும்பினா பொங்கல் குழு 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 குழுன்னு இருக்கும். அப்படி இறங்குறது இங்கே வரைக்கும் வந்து டப்புன்னு கீழே விழுந்துரும். அந்த அளவுக்கு அந்த பொங்கல் இருக்கும். திருநெல்வேலி சாந்தி ஸ்வீட்ஸ் அல்வா மாதிரி அந்த பொங்கல் வரும். முதலமைச்சர்லாம் அந்த வீட்டு அந்த பொங்கல் தான் அப்பாப்புல. அந்த மாதிரி ஒரு பொங்கல், ஒரு அரிசியும் ஒரு துண்டு கரும்பு துண்டு, அது இங்கிட்டு சும்பி போயிருக்கும், இங்கிட்டு சும்பி போயிருக்கும், பார்க்கறதுக்கு திமுக அரசு மாதிரியே இருக்கும். அந்த கரும்பை கொண்டு கொடுத்தாங்க. அப்போ 1000 ரூபாய் ஏன்டா கொடுக்குறேன்னு சொல்லி ஒட்டுமொத்தமான எதிர்கட்சிகளும் கேட்ட பொழுது, இதே எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருக்கும்போது இதே மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் தான் 5000 ரூபா கொடுங்க, 2500 ரூபா கொடுக்குறீங்களா, கூட 1000 ரூபா போட்டு 5000 கொடுங்க, 2500 1000 3500 கூட தெரியாம 5000 ரூபா கொடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாப்புல. அவருக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் பாவம். வாத்தியார் பிள்ளை மக்குங்கிற மாதிரி கருணாநிதி பிள்ளை சுக்கு.
பொங்கலுக்காக 2500 ரூபாய் கொடுக்க போறோம்னு அறிவிச்சிருக்காங்க. நான் வரவேற்கிறேன், அப்பவே வரவேற்றிருக்கேன், நான் அதை வேண்டாம்னு சொல்லல. இந்த 5000க்கு இன்னும் எவ்வளவு மிச்சம் இருக்கு? 1500. ஆக அந்த 1500 சேர்த்து கொடுங்க அப்படின்னு தான் மீண்டும் மீண்டும் இந்த அரசாங்கத்தை பார்த்து நான் கேட்டு.
இந்த பக்கம் பார்த்தா 1000 ரூபா கொடுக்கல. ஏன் கொடுக்கலன்னு சொல்லி கேட்டால் தமிழ்நாட்டுடைய நிதித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா தங்கம் தென்னரசு அவர்கள் சொல்றாங்க, தமிழ்நாடு அரசு நிதி சுமையில் இருக்கிறது, நிதி நெருக்கடியில் இருக்கிறது, அதனால் 1000 ரூபா கொடுக்க முடியாது. தமிழ்நாடு முழுமைக்குரிய ரேஷன் கார்டுகளுக்கு 1000 ரூபா கொடுக்க முடியாது. ஆனால் மகளிர் உரிமை தொகை கொடுக்கலாம், இலவச பஸ் விடலாம், தமிழ்நாடு மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் ஐயா கலைஞர் கருணாநிதியுடைய பேரில் கோட்டம் கட்டலாம், நூலகம் கட்டலாம், பேருந்து நிலையம் கட்டலாம், என்ன சுடுகாட்டு 250 கோடியில் கட்டலாம், எல்லாம் பண்ணலாம். அதுக்கு பணம் இருக்கும், இதுக்கு பணம் இருக்காதங்கிற கேள்வியை கூட எல்லோரும் எழுப்பினாங்க. அப்போ தங்கம் தென்னரசும் ஒத்துக்கிறாரு நிதி நெருக்கடி. அமைச்சர்கள் சொன்னா பரவாயில்ல, தமிழ்நாட்டுடைய உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வருது. கேடிவி நம்ம இந்த கலாநிதி மாறன் கேடிவி இல்லை, அந்த நிறுவனம் பேர் KTV, KTV health food private limited அப்படின்னு நிறுவனம். இந்த நிறுவனம் தமிழ்நாடுடைய பொது விநியோக திட்டத்தின் அடிப்படையில் ரேஷன் கடைகளுக்கு சமையல் எண்ணெயை சப்ளை செய்யக்கூடிய நிறுவனம். இந்த ரேஷன் கடைகளுக்கு பொதுவாக ஒவ்வொரு ஒரு நிமிடம் முட்டை சப்ளை பண்ணுறாங்க, ஒரு நிமிடம் அரிசி சப்ளை பண்ணுறாங்க, ஒரு நிமிடம் பருப்பு சப்ளை பண்ணுறாங்க. பொங்கலில் இந்த அண்டி பருப்பு, கிறிஸ்மஸ் பருப்பு, இந்த முந்திரி பருப்புலாம் கொடுத்தாங்களே, இதை கூட ஒரு நிறுவனம் தான் சப்ளை பண்ணிச்சு. இவங்க புரோக்கர் தானே, கமிஷன் மட்டும் தான் வாங்குவாங்க, ஏதாவது நிறுவனங்கள் வந்து சப்ளை பண்ணும். அப்படி தமிழ்நாட்டினுடைய ரேஷன் கடைகளுக்கு சமையல் எண்ணெயை சப்ளை செய்த ஒரு நிறுவனம். பொதுவாக அந்த சமையல் எண்ணெயோ இல்லை எந்த பொருட்களோ ரேஷன் கடைகளுக்கு சப்ளை பண்ணால் அந்த டெண்டர் எடுத்தால் குறைந்தபட்சம் 30 நாட்களுக்குள்ள பணம் கொடுக்கணும். இது விதி. இது வந்து அரசுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் தான் பொது விதி. 30 நாட்களில் செக் கொடுக்கணும், பணம் கொடுக்கணும். இவங்க டெண்டர் எடுத்துறாங்க. கிட்டத்தட்ட 1,154 கோடி ரூபாய்க்கு சமையல் எண்ணெயை இந்த நிறுவனம் சப்ளை பண்ணுது 3 ஆண்டு காலமாக. இது வரைக்கும் ஒத்த ரூபா பணம் வரல. நீதிமன்றத்தை நாடுகிறது KTV health food and private limited அப்படிங்கிற அந்த நிறுவனம். அதை விசாரித்த நீதியரசர் மாண்புமிகு ஐயா ஆனந்த வெங்கடேஷ் கேட்கிறாரு, 1,154 கோடி ரூபாய் நீங்க இந்த நிறுவனத்துக்கு கொடுக்கணும், இதுல மட்டுமே கிட்டத்தட்ட 200 கோடி ரூபாய்க்கு மேல பெண்டிங் இருக்கு சொல்றாங்க. அப்ப தமிழ்நாடு அரசிடம் 3 ஆண்டு காலமாக ஒரு நிறுவனத்திற்கு பணம் கொடுக்கவில்லை என்றால் நிதி இல்லையா? தமிழ்நாடு அரசு நிதி நெருக்கடியில் இருக்கிறதா என்ற கேள்வியை முன் வச்சார். இதே போல இதே நீதிமன்றத்தில் பல வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. அரசு ஊழியர்களுக்கு, அரசு ஊழியராக இருந்து ஓய்வு பெற்றவர்களுக்கு ஓய்வு கால பலன்களை, பிராவிடன்ட் ஃபண்ட் போன்ற ஓய்வு கால பலன்களை இந்த அரசு கொடுக்கலன்னு சொல்லி நூற்றுக்கணக்கான வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. ஒரு பக்கம் அரசு ஊழியர்களுக்கு ஓய்வு கால பலன்களை கொடுக்க நிதி இல்லை, இன்னொரு பக்கம் இது போன்ற நிறுவனங்களுக்கு பணம் கொடுக்க நிதி இல்லை என்றால் அரசு நஷ்டத்தில் ஓடுகிறதா, அரசு நிதி இல்லை என்ற கேள்வியை நீதிபதி கேட்டிருக்காரு. இது வரைக்கும் பதில் சொல்லலை. சொத்து வரி உயர்ந்திருக்கிறது, பத்திரப்பதிவு வரி உயர்ந்திருக்கிறது, மின்சாரம் வரி கட்டணம் உயர்ந்திருக்கிறது, வீட்டு வரி உயர்ந்திருக்கிறது, தண்ணி வரி உயர்ந்திருக்கிறது, எல்லா வரியும் உயர்ந்திருக்கிறது. அதே போல தமிழ்நாடு அரசுடைய கடனும் உயர்ந்திருக்கிறது. முதலாளி 500 வடை போட்டம் காலி, 500 லட்டு போட்டம் காலி, 500 தோசை போட்டம் காலி. சூப்பரா, இப்படி தானே ஒரு முதலாளியை குசிப்படுத்தணும். கல்லாப்பட்டியும் காலி. திமுக தன்னை திராவிட மாடல் அரசுன்னு சொல்லுது. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவினர் வந்து அதை விடியா அரசுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய தாவேக்காவுடைய தலைவர் மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் வந்து சாரிமா மாடல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ணன் சீமான் பொதுவாக இந்த திராவிட மாடலை திருட்டு மாடல் பாரு. எதிர்கட்சிகள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேரை வச்சா கூட இவங்க தன்னை வந்து கோபாலகிருஷ்ணனோட எதிர்கட்சிகள் எல்லாமே சப்பானி தான் அந்த அரசு அழைக்குது. இதுவரைக்கும் இந்த அரசு 9,30,000 கோடி கடன்னா இந்த அரசு மீண்டும் வரும் அப்படின்னு கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. துபாயில் கோல்டன் விசா வாங்கினா 25 லட்ச ரூபா கட்டினா போதுன்றாங்க. அப்ளை பண்ணி வச்சிடலாம்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஒன்று துபாய்க்கு போவோம், இல்லை ஆஸ்திரேலியா கூட போவோம், இல்லை அரபு தேசத்தில் போய் ஒட்டகம் கூட மேப்படா. இவங்க ஒரு ஆட்சி மீண்டும் வந்தால் தமிழ்நாட்டில் வாழ்வதை கற்பனை பண்ணி கூட மாக்க முடியல. ஏன்னா சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, தமிழ்நாடு முழுக்க பாலியல் வன்கொடுமைகள், ஆற்று மணல் கொள்ள, கனிம வள கொள்ள, இயற்கை வள சுரண்டல், அதிகாரிகளுடைய அட்டூழியம், ஆட்சியாளருடைய அராஜகம், திமுக மாவட்ட செயலர் பேரில் குறுநில மன்னர்களை உருவாக்கி அங்கே ஒரு பக்கம் சண்டை, இன்னொரு பக்கம் நாடு முழுக்க கடன், 9,30,000 கோடி கடன் என்று ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டையும் குழி தோண்டி புதைத்திருக்கிறது இந்த விடியா திருட்டு மாடல் அரசு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.